இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும். ஏனால் இன்றைக்கு கல்வி நிலையங்கள், அரசு வேலை வாய்ப்புகள் அனைத்து இடத்திலும் இஸ்லாமியர்களை நிராகரிக்கக்கூடிய போக்கு இந்தியா முழுமையும் RSS Bharatiya Janata கட்சியினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இஸ்லாமியர்களை அரசு அதிகாரத்திற்குள்ளும் கல்வி மட்டத்திற்குள்ளும் கொண்டு செல்லும் பொழுது மட்டும்தான் இங்கே சமத்துவம் என்பதை நம்ம சாதிக்க முடியும், சமூக நீதியை சாதிக்க முடியும். திராவிட மாடல் என்று மூச்சுக்கு 300 முறை சொல்லுகின்ற இந்த ஆட்சி கட்டத்தில் இடஒதுக்கீட்டுக்கான ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் அந்த போராட்டத்தை திமுக வரவேற்றிருக்க வேண்டும். இது எந்த வகையில இந்த கோரிக்கை திராவிடத்திற்கு எதிரானது, தந்தை பெரியாருக்கு எதிரானது, அறிஞர் அண்ணாவிற்கு எதிரானது, அல்லது திமுகவினுடைய சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது? EWS என்று சொல்லப்படுகின்ற உயர் சாதிகளுக்கான இடஒதுக்கீட்டை எந்த உயர் சாதிக்காரனாவது வீதியில் நின்று இப்படியாக போராட்டத்தை நடத்தி பெற்றானா? நான் திமுக அரசு கேட்க விரும்புறேன். இந்த பிஜேபி கார ஆட்சிக்கு வந்த உடனே கொலை குற்றம் செய்த RSS கும்பலை, குண்டு வைத்த RSS கும்பலை, குற்றவாளிகளை சிறையிலிருந்து விடுதலை செய்து விடுகின்றான். அவனது இயக்கத்தவரை காப்பாற்றி விடுகிறான். ஆனால் எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடியவர்கள், விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி ஏன் திமுகவிற்கு வரவில்லை? இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பண்ண ஆட்சியை கலைச்சிருவாங்களா? கலைச்சு பார்க்கட்டுமே. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்கள் பின்னால் இருக்கும். முதல்வர் அவர்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்கள் பின்னால் நிற்கும். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்கு ஒட்டுமொத்த சமூக ஆதரவும் இருக்கிறது. வெறுமன இஸ்லாமிய சமூகம் மட்டும் அதை ஆதரிக்கிறதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஆதரவும் இருக்கிறது. இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க கோரிக்கைகளையும் வழிகாட்டக்கூடிய தீர்மானங்களையும் முன்மொழிந்து எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கை பேரணியை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய போராட்ட களத்தின் நாயகன் SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் நெல்லை முபாரக் அவர்களுக்கும், இந்த பேரணியிலே உரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் திருமிகு ஜெயக்குமார் அவர்களுக்கும், தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய போராட்ட களத்தில் தீர மிகுந்த ஒரு போராளியாக இன்றும் என்றும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தியாகு அவர்களுக்கும், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடத்தினுடைய மரியாதைக்குரிய தவத்திரு திருவடிக்குடில் அடிகளார் அவர்களுக்கும், உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களுக்கும், அனைத்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்களுக்கும், மற்றும் இங்கே பங்கெடுத்திருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஏனைய தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கோரிக்கைகளை முதல் கட்டமாக எழுச்சியுடன் எடுத்துரைக்கக்கூடிய அமைப்பாக SDPI கட்சி தான் இருக்கிறது.
வேறு யாரும் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநரை எதிர்த்து நிற்பதற்கு முன்பாக ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை நடத்தி காட்டியது SDPI கட்சி. தனது தாயாரினுடைய இழப்பின் பொழுதும் கூட அந்த போராட்டத்தை, அந்த பேரணியை தலைமையேற்று நடத்தினார் தோழர் நெல்லை முபாரக் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமையை நீங்கள் கொண்டிருப்பது என்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. தமிழ்நாட்டிலே சமூக நீதி என்கின்ற அரசியல் தான் இந்தியாவிலிருந்து நம்மையெல்லாம் வேறுபடுத்தி காட்டியது. இந்தியாவிலேயே இந்த சமூக நீதி அரசியலை மையமாக வைத்து இந்திய விடுதலை போராட்ட காலத்திலிருந்து 100 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு என்பது இப்படியான கோரிக்கையான போராட்டமாக நடப்பதாக அறிவிப்பு தெரிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தாமதம் என்று அறிவித்திட வேண்டும். என்றால் சமூக நீதி என்பதிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். சமூக நீதி என்பது இந்து மதத்திற்குள்ளாக சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவில் மத ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு இந்திய அளவில் இருக்கக்கூடிய நிலை என்ன? இன்றைக்கு மோடி அரசு, RSS வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அன்றாடம் செய்திகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று கூட ஒரு இஸ்லாமியர் அடித்து கொலை செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பாசிச அரசாக இருக்கக்கூடிய இந்த மோடி அரசுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையிலே தமிழ்நாடு அரசு ஒரு முன்னணி அரசாக இருக்க வேண்டும். அப்படியாகத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தீர்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய பங்கை வகித்தார்கள். மிகப்பெரிய போராட்டங்களை அன்றைய அதிமுக பாஜக கூட்டணி அரசுக்கு எதிராக நடத்தி காட்டியவர்கள் இஸ்லாமியர்கள். தமிழ்நாடு முழுவதும் CAA போராட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எழுச்சியுற செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் தான் தமிழ்நாட்டிலே திமுக ஆட்சிக்கு வருவதற்கான அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தது. அப்படி நீங்க ஆட்சிக்கு வந்த சமயத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இங்கே மக்கள் போராட்டங்களின் வழியாக நீங்கள் சேகரித்த அந்த கோரிக்கைகளை தான் நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்தீர்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலமாகிறது. இன்னும் வருட காலத்திற்குள்ளாக அடுத்த தேர்தல் வந்துவிடப் போகிறது. போன தேர்தலுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அடுத்த தேர்தலுக்கும் வாக்குறுதியாக கொடுத்தீர்கள் என்றால் வாக்குறுதிகளை மட்டுமே வைக்கக்கூடிய அரசாகத்தான் உங்களை பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஆக நீங்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில் மிக முகாமையான வாக்குறுதி என்பது இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான, சமூக நீதி சம்பந்தமான வாக்குறுதிகள். அந்த வகையில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும். ஏனால் இன்றைக்கு கல்வி நிலையங்கள், அரசு வேலைவாய்ப்புகள் அனைத்து இடத்திலும் இஸ்லாமியர்களை நிராகரிக்கக்கூடிய போக்கு இந்தியா முழுமையும் RSS Bharatiya Janata கட்சியினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இஸ்லாமியர்களை அரசு அதிகாரத்திற்குள்ளும் கல்வி மட்டத்திற்குள்ளும் கொண்டு செல்லும் பொழுது மட்டும்தான் இங்கே சமத்துவம் என்பதை நம்ம சாதிக்க முடியும், சமூக நீதியை சாதிக்க முடியும். உதாரணமாக அரசு அதிகாரிகளுக்குள்ளாக இஸ்லாமியர்களுடைய பங்கு, அவர்களுடைய விகிதம் குறைந்து கொண்டே வரும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இந்துத்துவவாதிகளாக மாறுவதை யார் தடுத்து விட முடியும்? காவல்துறைக்குள் இஸ்லாமியர்களுடைய சிக்கலை புரிந்து கொடுப்பதற்கான ஒரு அதிகாரிகள் அங்கே இடம்பெற்றால் மட்டும்தானே இந்த காவல்துறை இஸ்லாமியர்களின் சிக்கலை புரிந்து கொள்ள முடியும். இது நடக்கவில்லை என்றால் உங்களது அதிகார வர்க்கம் இந்துத்துவமயமாக மாறி போய்விடும். இந்துத்துவமயமாக மாறி போன ஒரு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு சமூக நீதி ஆட்சியை நீங்கள் ஒருபொழுதும் கொடுத்து விட முடியாது, ஒருபொழுதும் கொடுத்து விட முடியாது. இதே நிலை தொடரும் என்றால் நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். 10 ஆண்டுகளாக டெல்லியிலே ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இதுபோல இந்துத்துவ ஊடுருவல்கள் எல்லாம் கட்டுப்படுத்தாமல், கண்டறியாமல், இஸ்லாமியர்கள் நிராகரிக்கக்கூடிய போக்குகளை பற்றியான எந்தவித அக்கறையும் கொள்ளாமல் இருந்த காரணத்தினால்தான் இந்திய அளவிலான அதிகாரிகள் எல்லாம் இந்துத்துவ அதிகாரிகளாக மாறி போனார்கள். நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கே வந்தாலும் கூட அவர்கள் இந்துத்துவ அதிகாரிகளை தான் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலைமை என்ன? இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பொழுதிலும் கூட, பாரதிய ஜனதா கட்சி எதிர்நிலையில் நிறுத்தப்பட்ட போதும் கூட, பாஜகவிற்கு எதிராக திமுக தொடர்ச்சியாக பேசி வந்த பொழுதிலும் கூட, இஸ்லாமியர்கள் உரிமையை, இதர ஜனநாயக கோரிக்கைகளுக்கான போராட்டங்களை நடத்துவதற்கு, அதை நடத்துவதற்கான உரிமையை பெறுவதற்காகவே நாம் போராட வேண்டியிருக்கிறது. ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி வாங்குவதற்கும் ஒரு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிற நிலைமை இருக்குது என்றால், இங்கே போராட்டங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இந்துத்துவ மனநிலையில் இருக்கிறார்களா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு விகிதம் மாற்றப்பட வேண்டும் என்றால் என்ன நடக்கணும்? அதிகார மட்டத்திற்குள்ளாக, கல்விக்கூடத்திற்குள்ளாக இஸ்லாமியரை கொண்டு செல்லப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களது கோரிக்கைகள், அவர்கள் கோரிக்கைகளின் நியாயங்கள் எல்லோருக்கும் புரியும். அது இல்லை என்றால் இங்கே நீங்கள் திமுக என்னதான் பெரியாரை பேசினாலும் திராவிடத்தை பேசினாலும் நடக்கக்கூடிய ஆட்சியை இந்துத்துவ ஆட்சியாகத்தான் அதிகாரிகள் நடத்துவார்கள். நான் கேட்கின்றேன், இடஒதுக்கீடு உரிமையை முன்வைத்து எழுந்த மாநிலம் தமிழ்நாடு.
இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதுகெலும்பு இடஒதுக்கீடு என்கின்ற சமூக நீதி கொள்கைதான். அப்படி திராவிட மாடல் என்று மூச்சுக்கு 300 முறை சொல்லுகின்ற இந்த ஆட்சி கட்டத்தில் இடஒதுக்கீட்டுக்கான ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் அந்த போராட்டத்தை திமுக வரவேற்றிருக்க வேண்டும். திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்க வேண்டும். இன்னும் ஒருபடி சொல்ல வேண்டும் என்றால் இந்த தோழர்களோடு SDPI கட்சியோடு திமுகவை சேர்ந்தவர்களும் களத்தில் நின்றிருக்க வேண்டும். அதானே இது எந்த வகையில இந்த கோரிக்கை திராவிடத்திற்கு எதிரானது, தந்தை பெரியாருக்கு எதிரானது, அறிஞர் அண்ணாவிற்கு எதிரானது, அல்லது திமுகவினுடைய சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது? எந்த வகையில் எதிரானது? எல்லா போராட்ட களத்திலும் கட்சி கூட்டணி வேறுபாடின்றி எல்லா போராட்டத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய தோழர் வேல்முருகன் அவர்கள் நமக்காக இருக்கிறார். எல்லா போராட்டத்திலும் வந்து நிற்கிறார். இன்றைக்கு அவர் கட்சியை பார்க்கவில்லை, கோரிக்கையினுடைய ஜனநாயக தன்மையை பார்த்து இங்கே மேடையில் நிற்கிறார். இந்த கோரிக்கையிலே ஒரு நியாயம் இருக்கிறது. காரணம், இது சமூக நீதியை பேசுகிறது, இடஒதுக்கீட்டை கோருகிறது, இந்துத்துவ ஆட்சியிலே இஸ்லாமியர்களை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலை இந்த கோரிக்கை வெளிப்படுத்துகிறது என்கின்ற காரணத்தினால் தான் திமுகவில் கூட்டணியில் இருந்தாலும் அவர் இந்த மேடைகளை பகிர்ந்திருக்கிறார். கூட்டணிகள் முக்கியமில்லை, கொள்கைகள் தானே முக்கியம். கொள்கைகள் தானே முக்கியம். நான் அதைத்தான் சொல்ல விரும்புகின்றேன். நான் வெளிப்படையாக ஒன்று கேட்க விரும்புகின்றேன். இந்த இடஒதுக்கீட்டில கொடுப்பதில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எந்த வேறுபாடும் இருக்காது. என்ன வேறுபாடு இருந்து விட போகிறது? இருவருக்கும் பெரிய பெரிய கொள்கை வேறுபாடு கிடையாது. பிறகு எப்படி தடுக்கப்படுகிறது? இந்துத்துவ ஆட்சியினால், RSS, இந்திய அரசியல் கட்டமைப்பினால், இங்கே இருக்கக்கூடிய ஆளுநரால் தொடர்ச்சியாக தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் திமுகவும் இந்த கூட்டணியில இந்த பேரணியிலே பங்கெடுத்து இவர்களைத்தான் எதிர்த்து நின்றிருக்க வேண்டும். இவங்களை தானே எதிர்த்து நின்றிருக்கணும். அப்ப இந்த போராட்டம் என்பது திமுக எதிரானதாக இங்கே கட்டமைக்கப்படும் என்றால் அதில் சூழ்ச்சி இருக்கிறது என்று திமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை எல்லாம் இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களில் மறுத்தவர்கள் யார்? கர்நாடகத்தில் அதை ஒழித்து கட்டியவர்கள் யார்? மராத்தியத்தில் அதற்கு எதிராக நின்றவர்கள் எல்லாம் யார்? RSS காரர்கள், இந்துத்துவவாதிகள் தானே. அப்படிப்பட்ட அரசியலுக்கு எதிராக இன்றைக்கு மக்களை திரட்டி வீதிக்கு வந்து விட்டார்கள் SDPI கட்சி தோழர்கள். இது இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் திமுகவிற்கான வேலையை எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். மக்களை திரட்டி இருக்கிறார்கள், மக்களை அரசியல்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை திமுக தான் வைத்திருக்க வேண்டும். திமுக தான் அதற்காக மக்களை திரட்டி இருக்க வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் அதற்கான வழிமுறைகளையும் திமுக கண்டறிந்திருக்க வேண்டும். அப்படியான ஒன்றை உருவாக்குங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இங்கே திமுகவை எதிர்நிலையில் நிறுத்துவதோ அல்லது பிற மாநில கட்சிகளை எதிர்நிலையில் நிறுத்துவதோ எனது வேலை அல்ல. என்றால் நமது கோரிக்கை வெல்ல வேண்டும்.
திமுகவிற்கு புரியும். EWS என்று சொல்லப்படுகின்ற உயர் சாதிகளுக்கான இடஒதுக்கீட்டை எந்த உயர் சாதிக்காரனாவது வீதியில் நின்று இப்படியாக போராட்டத்தை நடத்தி பெற்றானா? ஒரே நாளிலே பாராளுமன்றத்தில் பெற்றான் அல்லவா? 60-70 ஆண்டுகளாக போராடி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக போராடி உயிர் கொடுத்து நாம் பெற்ற உரிமையை கூட இன்றைக்கு வரை நிலைநாட்ட முடியவில்லை. ஆனால் EWS என்று சொல்லப்படுகின்ற உயர் சாதிகளுக்கான இடஒதுக்கீடு என்பது யாரும் கேட்காமல், யாரும் போராடாமல், எந்த கோரிக்கையை முன்வைக்காமல் பாராளுமன்றத்தில் ஏகமனதோடு நிறைவேற்றப்பட்ட இந்த இந்தியாவிலே, இந்த இந்துத்துவ அரசிலே அதை எதிர்த்து நிற்கக்கூடிய முழக்கமாக முஸ்லிம்களுக்குடைய இடஒதுக்கீடு தான் அமையும். அதைத்தான் சாதிக்க வேண்டும். அதைத்தான் திமுக அரசு சொல்ல வேண்டும். அனைத்து கட்சியை கூட்டுங்கள். இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கான நியாயத்தை திமுக அரசு முன்மொழிய வேண்டும். அதை சாதித்து காட்டுங்கள். நாங்கள் எல்லோரும் கட்சி கடந்து, இயக்கம் கடந்து நாங்கள் பின்னே அணிதிரள தயாராக இருக்கின்றோம். இது ஒரு கட்சியினுடைய கோரிக்கையாக SDPI முன்னெடுக்கவில்லை, ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கையாக, வஞ்சிக்கப்படக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாக முன்னெடுத்திருக்கிறது. ஆக தோழர்களே, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டத்தில் நாம் எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட போராட்டத்தை SDPI கட்சி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது என்பதிலே நாம் பெருமை கொள்வோம் தோழர்களே, நாம் பெருமை கொள்வோம். இது கட்சி MLA பதவி, MP பதவி வாங்குவதற்காக நடத்தப்படுகின்ற போராட்டமா கூட்டமா அல்ல. இது தேர்தல் காலகட்டமும் அல்ல. இதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதற்காக SDPI கட்சி இந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை. மாறாக இந்த சமூக மக்களுக்குடைய குரலாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்த கோரிக்கையை அனைத்து கட்சியும் ஏகமனதாக முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த மேடையின் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போலத்தான் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை. இன்றைக்கு இந்த CAA போராட்டத்தில் பங்கெடுத்ததற்காக பொய் வழக்கில் 5 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார்கள். உமர் காலித் உள்ளிட்ட, சர்ஜில் இமாம் உள்ளிட்ட எத்தனை பேர் சிறையில் இருக்கிறார்கள். காரணம் என்ன? உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை மூத்த வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பிணை கிடைக்கவில்லை. 5 ஆண்டுகளாக பிணை கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட அரசியல் நிலை தான் தமிழ்நாட்டிலும் இருக்க வேண்டுமா? தமிழ்நாட்டில் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்வதிலே எது தடுக்கிறது திமுகவிற்கு? என்ன பிரச்சனை? ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் உங்கள் பின்னால் அணிதிரண்டு நின்றார்களே, உங்களுக்காக வாக்களித்தார்களே, உங்களுக்காக பரப்புரை மேற்கொண்டார்களே, உங்கள் போராட்டங்களில் பங்கெடுத்தார்களே, உங்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினார்களே, அதற்காக பிரச்சாரம் செய்தார்களே, அந்த மக்களினுடைய எளிய கோரிக்கை.
இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைங்கிறது நம்ம எல்லாருடைய குடும்பம் சம்பந்தப்பட்டதல்ல, நமது சுயமரியாதை சம்பந்தப்பட்டது, நமது உரிமை சம்பந்தப்பட்டது. இஸ்லாமிய மக்களை குற்றவாளிகளாக காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அவர்கள் நிரந்தரமாக சிறையில வைத்திருக்கிறீர்கள். வேற என்ன காரணம்? வேற என்ன காரணம் இருக்க முடியும்? நான் திமுக அரசு கேட்க விரும்புறேன், இந்த பிஜேபி காரன் ஆட்சிக்கு வந்த உடனே கொலை குற்றம் செய்த RSS கும்பலை, குண்டு வைத்த RSS கும்பலை, குற்றவாளிகளை சிறையிலிருந்து விடுதலை செய்து விடுகின்றான். அவனது இயக்கத்தவரை காப்பாற்றி விடுகிறான். ஆனால் எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடியவர்கள், விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி ஏன் திமுகவிற்கு வரவில்லை? பாஜகவிற்கு இருக்கக்கூடிய அந்த பாசம், தனது சங்கிகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கொள்கை பிடிப்பு, இந்த சிறுபான்மை மக்கள் நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஜனநாயகத்தினுடைய குரலாக இருக்கிறார்கள், இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த கடமை உணர்ச்சி ஏன் திமுகவிற்கு வரவில்லை? எது தடுக்கிறது? இந்த கேள்விதான் இஸ்லாமிய சிறைவாசிகளை குறித்த கேள்வியில் ஒவ்வொரு முறையும் எழுப்பப்படுகிறது. ஆனால் இதுவரை பதிலளிக்கவில்லை. இதுதான் முகாமையானது. இப்படி இஸ்லாமிய மக்களை நீங்கள் கைதூக்கி விடுவதும், இஸ்லாமிய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற அடக்குமுறைக்கு துணிந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு முதல்வராக நீங்கள் முன்னுக்கு நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய கோரிக்கை. ஆனால் இது தொடர்ச்சியாக மறுக்கப்படும் என்றால் இதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் கட்டி எழுப்பும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை போலத்தான் உங்களது நிலைப்பாடும் இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை நாங்கள் வெளிப்படையாக வைக்க வேண்டியிருக்கிறது. அப்படிதான் வெளியே வைக்க வேண்டியிருக்கிறது. நான் கேட்கின்றேன், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பண்ணிட்டு ஆட்சியை கலைச்சிருவாங்களா? ஆட்சியை கலைச்சிருவாங்களா? கலைச்சு பார்க்கட்டுமே. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்கள் பின்னால் இருக்கும். முதல்வர் அவர்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உங்கள் பின்னால் நிற்கும். இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்கு ஒட்டுமொத்த சமூக ஆதரவும் இருக்கிறது. வெறுமன இஸ்லாமிய சமூகம் மட்டும் அதை ஆதரிக்கிறதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஆதரவும் இருக்கிறது. 7 தமிழர் விடுதலையின் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடு பின்னணியில் நின்றது, அவர்களுக்காக குரல் கொடுத்தது. அதே போலத்தான் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை குறித்து, அந்த ஜனநாயக நியாயத்தை குறித்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு புரிந்திருக்கிறது. இதையெல்லாம் மீறி உங்கள் ஆட்சியின் மீது எந்த சங்கி பயலாவது, எந்த பிஜேபி காரனாவது ஆட்சியை கலைத்து விட வருவான் என்றால் அதை துணிந்து எதிர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டு நிற்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்க அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டோம். பிஜேபி தான் எதிரி என்று நாங்கள் என்றோ அறிவித்து விட்டோம். அந்த எதிரிக்கு எதிராக நீங்க திரண்டு நில்லுங்கள் என்று முதல்வரை பார்த்து கேட்கின்றோம். விடுதலை செய்யுங்கள். எது தடுக்கிறது? எவன் தடுத்து விடுவான்? இது நமது மண், இவர்கள் நமது மக்கள். இவர்கள் மீது எங்கோ டெல்லியில் இருந்து ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருப்பான் என்றால் அந்த அதிகாரத்தை உடைத்து நிற்பதற்கு நாம் அணிதிரள வேண்டுமா இல்லையா? எங்கோ டெல்லியிலிருந்து குஜராத்திலிருந்து நமக்கு ஆணை போடுவானா?
நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பானா? மாநில அதிகாரத்தை பற்றி, மாநில சுயாட்சியை பற்றி இந்தியாவில் முதன் முதலில் பேசிய கட்சியான திமுக இதுல முன்னணியில நின்று வழிகாட்டுதலாக இருக்க வேண்டுமா இல்லையா? நீங்கள் 3 ஆண்டு காலமாக தள்ளி போட்டது என்பது தவறு, வரலாற்று தவறு. முதல் கையெழுத்தாக இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை நீங்கள் விடுதலை செய்து இந்த பிஜேபி கூட்டத்திற்கு நாம் யார் என்று காட்டியிருக்க வேண்டும். என்ன செஞ்சிருவான் அவன்? என்ன செஞ்சிருவான்? ஆக முதல்வர் அவர்களே, இந்த அதிகாரிகளினுடைய பேச்சை எல்லாம் கேட்டுக்கொண்டு முடிவெடுக்காதீர்கள். மக்கள் மனங்கள், வீதியில் இருக்கக்கூடிய இந்த போராட்ட தோழர்கள், இவர்கள் எழுப்புகின்ற முழக்கங்கள் தான் தமிழ்நாட்டின் அரசியலை முடிவு செய்கிறதே ஒழிய எந்த அதிகாரியும் முடிவு செய்வதில்லை. எந்த அதிகாரியும் முடிவு செய்வதில்லை. எந்த அதிகாரியாவது உங்களிடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அறிக்கை கொடுப்பார் என்றால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த அதிகாரி தான் உங்கள் ஆட்சிக்கு வேட்டு வைப்பதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். அதிகாரிகளா உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள்? வீதியில் இருக்கக்கூடிய நாங்கள் தான் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். எங்களுடைய குரலை நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆட்சி கொண்டு வந்தோம். அப்படிப்பட்ட ஆட்சியை எவனாவது கை வைத்து கலைப்பேன் என்று முயன்றான் என்றால் அவனுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டு எழுந்து நிற்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இது வெறும் திமுகவினுடைய பிரச்சனை அல்ல, தமிழனுடைய தன்மான பிரச்சனை என்பதாகத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் தோழர்களே. இதைத்தான் முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக இங்கே சாதாரணமா ஒரு 10 வருடத்திற்கு முன்பாக எங்களது போராட்டத்திற்கு SDPI கட்சியை அழைத்தால் அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய ஈழ போராட்டத்துக்கு எதுக்குங்க இஸ்லாமியர்கள் அழைக்கிறீர்கள் என்று கேட்பார்கள். நீங்கள் எதற்கு தலித்துகள் போராட்டத்துக்கு போகிறீர்கள், விவசாய போராட்டத்திற்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கும் சொல்லுவார்கள், அவர்களுக்கும் சொல்லுவார்கள். இஸ்லாமியர்களுக்கு எது ஈழ போராட்டத்தில் உங்களுக்கு என்ன வேலை, நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போய் நிக்கிறீங்க, நீங்க எதுக்கு திருமுருகனோட நிக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்பதான் உன்னை புரிஞ்சுக்கணும், நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்தா அவனுக்கு பிரச்சனையினால் நாமெல்லாம் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். நாமெல்லாம் ஒன்றாக இருந்தால் அவனுக்கு சிக்கல் என்றால் அதை திரும்ப திரும்ப செய்து கொண்டுதானே நாம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், இங்கே எல்லாரையும் கூறு போடக்கூடிய அரசியலை வெள்ளைக்காரன் கற்றுக் கொடுத்திருக்கின்றான் இந்த அதிகாரிகளுக்கு. அந்த வெள்ளைக்காரன் கற்றுக் கொடுத்த யுக்திகளை நம் மீது செலுத்திக் கொண்டிருக்கிறான். இதற்கு முதல்வர் அவர்களே பலியாகி விடாதீர்கள். இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இஸ்லாமிய சிறைவாசிகளை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். அதுதான் இந்த சங்கி அரசியலுக்கு எதிரான சமத்துவ அரசியல், சமூக நீதி அரசியல் என்கின்ற உங்களது முழக்கத்தை நியாயப்படுத்தும் என்பதை சொல்லி, இவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு நீங்கள் உறுதியான ஒரு கூட்டணியை, அதற்கான ஒரு சந்திப்பை.